எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் triple six mantra YouTube சேனலுக்கு வரவேற்பதிலே ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோ பதிவில் நாம் என்ன ஒரு ஆன்மீக தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வசிய விபூதி எப்படி தயார் செய்வது அப்படிங்கிறத பற்றி விளக்கமாக பார்க்க போகிறோம். இந்த பதிவை முழுமையாக பாருங்கள். பொதுவாக வசிய விபூதி, வசிய மூலிகை, வசிய எந்திரம் என்று நிறைய இருக்கிறது. அது தொழில், அது வந்து தொழில் வசியம், மிருக வசியம், ஜனவசியம், ராஜவசியம் அப்படின்னு பல்வேறு தரப்பட்ட விஷயங்களுக்கு பயன்படுகிறது. அதில் இந்த மனிதர்களை, அதாவது ஆண்கள் பெண்கள் என மனிதர்களை வசீகரிப்பதற்காக சித்தர்கள் விபூதி வசியத்தை அப்பொழுதே சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார்கள். இந்த விபூதி வசியத்தை எப்படி செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பத்தி தான் நான் இந்த வீடியோ பதிவில் விளக்கமாக சொல்ல போறேன். இந்த விபூதியை யார் நெத்தியில் இட்டுக்கிட்டாலும் அவர்களுக்கு சகலமும் வசியமாகும். ஆண், பெண், தொழில் வசியம், தேவதை வசியம், மிருக வசியம் என்று சகலமும் உங்களுக்கு வசியமாகும். நான் இதை சொல்றதுக்கு முன்னாடி இன்னொரு ஒரு குறிப்பை நான் சொல்லிடுறேன். வசியம் என்பது என்னவென்றால் உங்களை தேடி ஒரு ஈர்ப்பினை செலுத்துவதுதான். அது ஒரு அன்பாக இருக்கலாம், அது ஒரு நேசமாக இருக்கலாம், அல்லது ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனாக இருக்கலாம். அதை தவிர்த்து இந்த சினிமாவில் பார்க்குற மாதிரி உன்னை நான் வசியப்படுத்திட்டேன், உக்காருனா உட்காருவாங்க, எந்திரினா எந்திரிப்பாங்க அப்படிங்கிற அர்த்தம் கிடையாது என்பதை மறந்து விடாதீங்க. அதே நேரத்தில் பல நண்பர்கள் சொல்றாங்க, நீங்க சொல்றத தவறான நோக்கத்துல யாராவது பயன்படுத்திட்டா என்னங்க பண்றது? தவறான நோக்கத்தில் பயன்படுத்த முடியாது. தவறான நோக்கத்தில் பயன்படுத்தக்கூடிய எந்த விதமான விஷயத்தையும் நான் சொல்வது இல்லை. எப்படி ஒரு மருந்து மாத்திரை சாப்பிடும் போது டோஸ் அப்படின்னு இருக்கு இல்லையா, ஹை டோஸ் வந்து ரொம்ப கிரிட்டிக்கலான விஷயத்துக்கு தான் கொடுப்பாங்க. ஸோ அந்த அந்த ஹை டோஸையும் நம்ம யார்கிட்டையும் வாங்கிட முடியாது. ஸோ அது மாதிரி தான் இந்த மாந்திரிகமும் மிதமான விஷயத்தை தான் நாங்கள் சொல்கிறோம். யாருக்கும் பிரச்சனையை கொடுக்காத, யாருக்கும் எந்த தொந்தரவையும் கொடுக்காத மற்றும் நன்மைக்கு மட்டுமே பயன்படக்கூடிய விஷயத்தை தான் நாங்கள் சொல்கிறோமே தவிர இதனால் யாருக்கும் எந்த தீமையும் ஏற்படாது. சரி, ரைட். இது யாரெல்லாம் இந்த விஷயத்தை பயன்படுத்தலாம்? விரும்பும் நபர் ஆணோ பெண்ணோ அவர்களை வசீகரிக்க பயன்படுத்தலாம். ஒன்று, தொழில் ஸ்தாபனங்கள் வச்சிருக்கேன், அந்த தொழில் ஸ்தாபனத்துல வியாபாரம் சரியா இல்லை, எல்லாமே லாஸ், முன்ன நல்லா இருந்தது இப்ப லாஸ், அவங்க யூஸ் பண்ணிக்கலாம்.
அதே நேரத்தில் எங்கேயாவது முக்கியமான வேலைக்கு செல்றேன், இன்டர்வியூ, மேரேஜுக்கு பொண்ணு பார்க்க, மாப்பிள்ளை பார்க்க, இந்த மாதிரி போகும்போது இட்டுக்கலாம். இப்படி நல்ல காரியங்களுக்கும் நல்ல செயல்களுக்கும் இதை நாம் இட்டுட்டோம்னா உங்களுக்கு நன்மை ஏற்படும். நீங்க நினைச்சது நிச்சயமாலும் ஜெயமாகும். சரிங்க, இதை எப்படி செய்யணும்? இதுக்கு பசுஞ்சாணம் உங்களுக்கு தேவைப்படும். அதாவது இந்த பசுஞ்சாணத்தை நல்லா ஒரு செவுத்துல அடிச்சு வச்சு காய வச்சோம்னா காஞ்சி ஒரு பேர் வரட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. இது கண்டிப்பாலும் பசுச்சாணத்துல தான் பண்ணணும், வரட்டி கிடைக்கும். இந்த வரட்டியை நீங்க கற்பூரத்தை வச்சு எரிக்கணும், எரிச்சு சாம்பலாக்கணும். எப்ப எரிச்சு சாம்பலாக்கணும் அப்படின்னு கேட்டா வளர்பிறை ஞாயிற்றுக்கிழமை நாளன்று சூரியோதயத்துக்கு முன்னாடி. இப்போ ஒரு ஆறு மணிக்கு சூரியன் உதிக்குது அப்படின்னா சூரியோதயத்துக்கு முன்னாடியே நீங்க சூடம் வச்சு நெருப்பிட்டு எரித்து சாம்பலாக்க வேண்டும். இது நல்லா சாம்பலாச்சுன்னா உங்களுக்கு கருப்பு நிற விபூதி கிடைக்கும். இந்த கருப்பு நிற விபூதியை மறுபடியும் நீங்கள் ஹீட் பண்ணீங்க அப்படின்னா வெள்ளை கலரா நீர்த்து போகுது. பேர் நீர்க்கிறது அப்படின்னு பேர். அந்த கருப்பு இருக்கிற சாம்பல், அது வந்து சாம்பல். அது வந்து வேற சில விஷயங்களுக்கெல்லாம் பயன்படுத்துவாங்க. வித்வேஷனம், மாரணம், உச்சாடனம், பேதனம், ஸ்தம்பனம், இதுக்கெல்லாம் யூஸ் பண்றது. வசியத்துக்கு எப்பவுமே விபூதி தான் யூஸ் பண்ணும். அதான் கோயிலே விபூதி தராங்க. அந்த விபூதி இட்டுக்கும் போது அந்த கடவுள் நமக்கு வசியமாகணுங்கிறதுக்காக. ஸோ அந்த தூளானதை மறுபடியும் மறுபடியும் ஹீட் பண்ணும்போது அதில் இருக்கிற அந்த நீர்த்தன்மை, அந்த தண்ணீர் தன்மை இறங்கி அது வெள்ளையாகும் வெள்ளையாகும். அதுக்கு பேர் தான் பார்த்தீங்கன்னா நீர்த்து போதல், வெள்ளை நிற பஸ்பம் அப்படின்னு கூட சொல்லலாம். அது விபூதி. அதை நீங்க தனியாக எடுத்து வச்சுக்கணும். இதோட ஜவ்வாதை கலக்கணும். சுத்தமான ஜவ்வாது பொடி கடையில் கிடைக்கும், வாங்கிக்கோங்க. எவ்வளோ கலக்கலாம்னா ரெண்டு கையும் சேர்ந்த மாதிரி எடுத்து மூணு தாட்டி போடுங்க. அதாவது கட்டை விரலும் ஆள்காட்டி விரலும் சேர்ந்த மாதிரி எடுத்தீங்கன்னா ஒரு சிட்டிகை, அது மாதிரி மூணு சிட்டிகை போடுங்க, போதும். அதிகமாக செய்கிறங்க, ஒரு நம்ம உள்ளங்கை அளவுக்கு ஒரு வரட்டியை எரிச்சு சாம்பலாக்குனீங்கன்னா மூணு சிட்டிகை ஜவ்வாது போதும். இன்னும் கொஞ்சம் பெருசாக எரிச்சு சாம்பலாக்கணும், அதுக்கு தகுந்த மாதிரி மூணு நாலு அஞ்சுன்னு. ஜவ்வாது அதிகமானாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஜவ்வாது நல்லது தான். ஜவ்வாதுக்கு மனிதர்களை வசியம் செய்கிற சக்தி இருக்குது. அதனால தான் ஜவ்வாது போட்டுக்கோங்கன்னு சொல்கிறது. எங்கேயாவது வெளியே போகிறீங்க, ஆஃபீஸ் போகிறீங்கன்னா ஜவ்வாது போட்டுட்டு போங்க அப்படின்னு சொல்கிறது காரணம், ஜவ்வாதை நுகர்ந்தால் மனித வசியம் ஏற்படும்.
அதனால சொல்கிறேன். இப்படி மிக்ஸ் பண்ணிட்டு அந்த ஜவ்வாதோட என்ன பண்ணணும்னா, அந்த விபூதியை வெள்ளிக்கிழமை நாள் அன்னைக்கு நான் சொல்கிற பூஜையை செய்யணும். ஞாயிற்றுக்கிழமை ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. மறுபடியும் வெள்ளிக்கிழமை என்ன பண்ணணும்னா, பூஜை அறையில் அல்லது யாரும் தொந்தரவு செய்யாத தனி அறையிலோ கிழக்கு பார்த்தபடி அமரணும். கிழக்கு பார்த்தபடி தான் அமரணும். ஏன்னா கிழக்குங்கிறது தான் வசிய திசை. ஒரு பலகையிலோ அல்லது தரையில துணியோ விரித்து உக்காந்துட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றிக்கோங்க. அகல் விளக்கில் நெய் தீபமோ நல்லெண்ணெய் தீபமோ அழகாக ஏற்றிட்டு உங்களுக்கு முன்னாடி ஒரு தட்டுல இந்த விபூதியை கொட்டிட்டு பரப்பிட்டு அதில் வசி அப்படின்னு எழுதணும். மாதுளை குச்சியால் எழுத வேண்டும். மாதுளை மரத்திலிருந்து பெறப்பட்ட குச்சி, அதை எடுத்துட்டு சின்ன ஒரு குச்சி எடுத்து வாசி வசி அப்படின்னு எழுதணும். எழுதிட்டு நீங்க கிழக்கு பார்த்தபடி உக்காந்துட்டு ஓம் நமசிவாயங்கிற மந்திரத்தை ஆயிரத்தி எட்டு முறை சொல்ல வேண்டும். இப்படி ஆயிரத்தி எட்டு முறை சொல்லிய பிறகு அந்த விபூதியை தனியா எடுத்து குப்பி, சிமிழ் இந்த மாதிரியான பொருளை வைக்கணும். கண்டிப்பா பிளாஸ்டிக் கவர்லையோ பிளாஸ்டிக் டப்பாவிலையோ வச்சிடாதீங்க. ஏன்னா ஏன்னா பல பேர் வந்து பூஜை சாமான்லாம் ஸ்டோரேஜ் பண்ற பொருளை பிளாஸ்டிக் கவர்ஸ், பிளாஸ்டிக்ஸ் இதெல்லாம் யூஸ் பண்றாங்க. ஆக்சுவலா பிளாஸ்டிக் அப்படிங்கிறது எந்த சக்தியையும் பிரதிபலிக்காது, அப்படியே இழுத்து பிடிச்சி வச்சுக்கோ, அவ்வளோதான். நம்ம பூஜை அறையில வைக்கும் போது அந்த பொருளினுடைய ஆற்றல் அந்த பூஜை அறை ஃபுல்லாக பரவணும். அந்த பூஜை அறை மூலமா வீடு முழுவதும் பரவணும், அது மனிதர்களுக்குள்ளாரையும் பரவணும். அதுக்காக தான் நம்ம பூஜை அறையில வஸ்துக்கள்லாம் வைக்கிறது, குங்குமம், அதே மாதிரி கற்பூரம், ஊதுபத்தி இதெல்லாம் வைக்கிறது அதுக்கு தான். நம்ம பிளாஸ்டிக்கில் வைக்கும்போது அது வெளியவே போகாதுங்கும் போது அதில் என்ன வைப்ரேஷன் வருது? ஸோ கண்டிப்பாலும் இந்த விபூதியை நாம் குப்பிகளில் வைக்கணும், பிளாஸ்டிக்காக இருக்கக்கூடாது. மரத்தால் செய்யப்பட்ட குப்பி, தாமரத்தால் செய்யப்பட்ட குப்பி, சில வீடுகளில் வெள்ளி குப்பி கூட இருக்குது, அதெல்லாம் நீ வச்சுக்கலாம். வச்சுட்டு நீங்கள் இதை பயன்படுத்தணும். எப்படி பயன்படுத்தணும்? டெய்லி கிழக்கு பார்த்தபடி நின்று கொஞ்சமாக கையில் எடுத்துட்டு உங்களோட மோதிர விரலால் எடுத்துட்டு, ஏன்னா இது வந்து நீங்கள் நெத்தியில் பட்டை மாதிரி பூசுறீங்க அப்படின்னா விபூதி கொஞ்சமாக தான் இருக்கும். அப்போ என்ன பண்ணணும்னா நிறைய விபூதியில் இதை கொஞ்சமாக கலந்துட்டு நீங்கள் நெத்தி ஃபுல்லாக பட்டை மாதிரி பூசிக்கோங்க. இல்லை நான் சும்மா சென்ட்ரலை மட்டும் கொஞ்சமாக வைக்கிறேன்னா இதுலேருந்தே மட்டும் கொஞ்சமாக எடுத்துட்டு கிழக்கு பார்த்தபடி நின்று ஓம் நம சிவாய மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லி நெத்தியில் இட்டுக்கலாம்.
இப்போ இதுல இன்னொரு ட்ரிக் இருக்கு. இது வந்து சகல விஷயத்துக்கும் வியாபார விஷயத்துக்கும் யூஸ் ஆகும். இது நார்மலா வச்சுட்டு போனீங்கன்னா வியாபாரம் நல்லா செழிப்பா இருக்கும், தொழில் நல்லா இருக்கும். உங்களோட கடைக்கு ஸ்தாபனத்துக்கு நிறைய பேர் வருவாங்க, உங்ககிட்ட வாங்குவாங்க, உங்களை பாராட்டுவாங்க, உங்களோட தொழில் பிஸ்னஸ் நல்லா இருக்கும். கைகண்ட அனுபவ முறை செஞ்சு பாருங்க. மனிதர்களை வசியம் பண்ணணும்னா இன்னைக்கு அவங்கள நீங்க பார்க்க போறீங்க, ஆணோ பெண்ணோ பார்க்க போறீங்க. அவங்களுடைய உருவத்தை நெற்றியிலே, அதாவது உங்களோட கண்களை மூடிட்டு உங்களுடைய புருவத்திலே பதிய வைத்து அவங்களுடைய அவங்களுடைய உருவத்தை அவங்க உங்ககிட்ட இணக்கமாகணும்னு வேண்டிட்டு ஓம் நம சிவாய மந்திரத்தை ஆயிர நூத்தி எட்டு முறை சொல்லிட்டு நீங்க நெற்றியில விபூதிட்டுட்டு அவங்கள போய் பார்க்க போனீங்கன்னா அவங்க உங்ககிட்ட அன்பாக நடந்து கொள்வார்கள். அது யாரா வேணாலும் இருக்கட்டுமே, கடு கடு கடுன்னு இருப்பாருங்க சார், அவரு அவர்கிட்ட மனுஷன் பேசுவானா? அந்த பொண்ணுகிட்ட யாராவது பேச முடியுமா? அந்த அந்த ஆள்கிட்ட யாராவது பேச முடியுமா? கடு கடு கடுன்னே இருப்பாங்க. நான் சொல்ற பேச்சே கேட்க மாட்டேன். எதிரி சத்ரு, அவன் சத்ரு, அவன் வந்து எனக்கு எதிராக சதி பண்றான், நான் அவங்ககிட்ட அவங்ககிட்ட போய் பேச்சுவார்த்தை பண்ண போறேன், அப்ப இட்டுட்டு போங்க. சத்ருவும் மண்டியிடுவான் இந்த விபூதி இட்டு கொண்டாள். சத்ருனா எதிரின்னு அர்த்தம். எதிரியும் உங்களுக்கு வசியமாகி பணிந்து செல்வான். நன்மைக்கு மட்டுமே, நன்மைக்கு மட்டுமே. இதை வச்சு தீமை செய்ய முடியாது. இது கைகண்ட முறை. ஏன்னா நிறைய பேர் வந்து வசிய விபூதி வந்து வா வேணும்ட்டு கேட்குறீங்க. எல்லாமே சின்ன சின்ன டெக்னிக் தான். அந்த டெக்னிக்கை தெரிஞ்சிட்டிங்கன்னா நீங்களே செய்யலாம். நான் இப்போ சொன்னதில் ஒன்றும் பெருசாக உங்களுக்கு ப்ராப்ளம் இருக்கா, எல்லாருமே செய்யலாம், ஈஸியாக செய்யலாம், ஈஸியாக பயன்படுத்திக்கலாம். இந்த விபூதி இடும்போது மது, அசைவம் ஆகியவை சாப்பிட்டு இருக்கக்கூடாது. குளிச்சுட்டு தான் விபூதி எப்பயுமே பூசணும். இந்த மாதிரியான சில கட்டுப்பாடுகளை வந்து வச்சுக்கணும். மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. இந்த வீடியோ சொல்லப்பட்ட ஆன்மீக தகவல் உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நம்புறேன். இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.